காலை வணக்கம். இது ஒரு இனிமையான நாள். ஒரு புதிய நாள், ஒரு புதிய ஆரம்பம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்குள் சந்தோஷம் பொங்குகின்றது. என்னையே எனக்கு பிடிக்கிறது. நான் புத்துணர்வுடன் இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். என் உடலில் ஒவ்வொரு அணுவிலும் ஆரோக்கியம் நிறைந்திருக்கிறது. எனக்குள் மிகுந்த சக்தியை உணர்கிறேன். நான் காண்பதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நான் வசீகரமானவன். நான் இனிமையானவன். எனக்குள் இருக்கும் காந்த சக்தியை உணர்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் என்னிடம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என் செல்வ வளத்தின் மூலாதாரம் நானே. எனக்குள் அன்பும் சக்தியும் நிறைந்து இருக்கின்றன. என் எண்ணங்களில் அன்பும் சக்தியும் நிறைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் என் எண்ணங்கள் வலுவடைகின்றன. ஒவ்வொரு நாளும் என் உணர்வுகள் வலுவடைகின்றன. என் எண்ணங்களின் எல்லைகள் இல்லை. என் வாழ்வில் எதையும் என்னால் உருவாக்க முடியும். என் எண்ணங்களே என் வலிமை. என் எண்ணங்கள் மிகவும் சிறப்பானவை. என் வாழ்வில் பல நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பிரபஞ்சத்தில் இருந்து பல பரிசுகளை பெற நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சத்தில் இருந்து எதையும் பெற எனக்கு தகுதி இருக்கிறது.
எனக்குள் அன்பு, அமைதி, தன்னிறைவு, சந்தோஷம் நிறைந்திருக்கிறது. என் வாழ்வில் சந்தோஷத்தையும் வளத்தையும் நான் உருவாக்குகிறேன். என் தேவைகளை உணர்ந்து என் வாழ்வை வடிவமைத்துக் கொள்கிறேன். என் தேவையை உணர்ந்து தேவையானவற்றை என் வாழ்வில் உருவாக்குகிறேன். நான் உருவாக்கும் ஒவ்வொரு விஷயமும் என் வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. என் எண்ணங்களின் சக்தியை நான் உணர்கிறேன். இந்த சக்தியை நான் சிறந்த முறையில் பயன்படுத்துகிறேன். எனது தேவைகளை சக்தியுடன் நிறைவேற்றுகிறேன். பணம் மற்றும் செல்வ வளத்தை ஒரு காந்தம் போல் வசீகரிக்கிறேன். மிகுந்த சக்தியுடன் நான் பணத்தை வசீகரிக்கிறேன். என் வாழ்வில் பல விஷயங்கள் இப்பொழுது மிகவும் சுலபமாக நிறைவேறுகின்றன. எனது உள்ளுணர்வை நம்பி நான் செயல்படுகிறேன். என் ஆழ்மனம் எப்பொழுதும் என்னை சரியான வழியில் அழைத்துச் செல்கிறது. எனக்கு தேவையான பணம் எல்லாம் எனக்காக காத்திருக்கிறது. அதை பெறுவதற்கு என் மனக்கதவுகளை திறக்கிறேன். பணத்தை பற்றிய பயங்கள், தயக்கங்கள் ஆகிய எல்லாவற்றையும் களைந்துவிட்டேன். வாழ்வில் மிக சிறந்தவற்றையே அடைய எனக்கு தகுதி இருக்கிறது. பணத்தை பற்றிய மூட நம்பிக்கைகள் ஆகிய எல்லாவற்றையும் மனதில் இருந்து களைந்துவிட்டேன். பணத்தை பெற நான் தயாராக இருக்கிறேன். பணத்தை பெற நான் ஆவலாக இருக்கிறேன். வாழ்வில் பணம் முக்கியமானது என சந்தோஷமாக ஒப்புக்கொள்கிறேன். இதை மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன். எனக்கு பணம் தேவை. நான் பணத்தை விரும்புகிறேன். என் வாழ்வில் பணம் நிறைந்து இருக்கிறது. நான் பணத்தை சந்தோஷமாக சம்பாதிக்கிறேன். நான் பணத்தை பயமின்றி செலவழிக்கிறேன். நான் மிக பெரிய அளவில் சந்தோஷமாக சேமிக்கிறேன். பணம் ஒரு மிகப்பெரிய சக்தி. அது எனக்குள் பிரவாகமாக பெருக்கியெடுத்து ஓடுகிறது. பணத்தை பெறுவதற்கு எனக்குள் இருந்த தடைகள் எல்லாம் மறைந்துவிட்டன. பணத்தை பெறுவதற்கு எனக்குள் இருந்த தடைகள் எல்லாம் மறைந்துவிட்டன. பணத்தை பெறுவதற்கு எனக்குள் இருந்த தடைகள் எல்லாமே இப்பொழுது மறைந்துவிட்டன. வளமையான வாழ்வு இயற்கையாகவே எனக்கு சொந்தமானது. நான் அதை மகிழ்ந்து அனுபவிக்கிறேன். வளம் நிறைந்த வாழ்வு என்னுடையதாகும். என்னை நானே முழுமையாக வளத்துடன் காண்கிறேன். வளம் நிறைந்த உலகில் நான் வாழ்கிறேன். எனக்கு தேவையான எதையும் என்னால் பெற முடிகிறது.
வசதி வாய்ப்புகளை பெற எனக்கு தகுதி இருக்கிறது. ஒளிமிகுந்த பாதையை தான் நான் எப்பொழுதும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் சிறப்பான முறையில் செயல்படுகிறேன். நான் மிகவும் வெற்றிகரமாக வாழ்கிறேன். என்னையே நான் அடிக்கடி பாராட்டிக் கொள்கிறேன். என்னையே நான் மெச்சிக்கொள்கிறேன். என்னையே நான் நேசிக்கிறேன். ஆம், என்னையே நான் நேசிக்கிறேன். தவறுகள் நேர்ந்தால் என்னையே நான் மன்னித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தவறும் ஒரு படிப்பினை ஆகும். நான் படிப்பினை பெற நான் தயாராக இருக்கிறேன். செல்வ வளங்களை என் வாழ்வில் வரவேற்க தயாராக இருக்கிறேன். நான் எதை செய்தாலும் அதை கௌரவத்துடன் செய்கிறேன். மிகுந்த ஒளி நிறைந்த பாதையைத்தான் நான் எப்பொழுதும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் உண்மையானவன். என் வெற்றிகளை மனதார அனுபவிக்கிறேன். அடிக்கடி என்னையே நான் பாராட்டிக் கொள்கிறேன். எனக்கு தேவையானவற்றை நிறைவாக பெறுகிறேன். வாழ்வில் மிக சிறந்ததையே அடைய எனக்கு தகுதி இருக்கிறது. எனக்கு கிடைக்கும் எதையும் பெற நான் தயாராக இருக்கிறேன். என் நம்பிக்கை எனது வாழ்வில் பல நல்ல விஷயங்களை உருவாக்குகிறது. நான் வசதியாக வாழ்கிறேன். பணம் பல வழிகளில் என் வாழ்வில் வந்து சேர்கிறது. என் சக்தி என் வாழ்வில் பல வழிகளில் பாய்கிறது. என் வாழ்வில் எப்பொழுதும் வரவு செலவை விட அதிகம். முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட மிக அதிகமாக எல்லாமே என் வாழ்வில் நிறைந்திருக்கிறது. எல்லாமே எனக்கு கிடைக்கும் நிலையில் இருக்கிறது. பிரபஞ்சத்தில் அளவற்ற வளங்களுடன் நான் இணைந்து விட்டேன். எனக்கு பிடித்ததை செய்கிறேன். பணமும் வளமும் எனக்கு நிறைந்து கிடைக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திற்கு பல சிறப்பான நன்மைகளை நான் செய்கிறேன். நான் செய்யும் எதுவுமே பிரபஞ்சத்திற்கு அழகும் ஒற்றுமையும் ஒளியும் சேர்க்கின்றன. பிரபஞ்சம் பல நன்மைகளை என் மீது பொழிகிறது. என் வாழ்வு என் கையில்தான் இருக்கிறது. நானே என் வாழ்வை அமைத்துக் கொள்கிறேன். என் தனிப்பட்ட திறமைகளை உணர்ந்து செயல்படுகிறேன். என் சந்தோஷத்தை வெளியில் தேடாமல் எனக்குள்ளேயே உணர்கிறேன். நான் விரும்பியது போன்ற வாழ்வு இப்பொழுது என்னுடையது. எனக்கு எதை செய்ய பிடிக்கும் என்று உணர்ந்து செய்கிறேன். என் எண்ணங்கள் எல்லைகள் இல்லை. என் எண்ணங்கள் எல்லையற்றவை. என் கனவுகள் எல்லையற்றவை. பல கேள்விகளுக்கு பதில்கள் எனக்குள்ளேயே இருக்கின்றன.
என் உள்ளுணர்வை நான் பின்பற்றுகிறேன். நான் மிகவும் மதிப்புக்குரியவன். என் நேரமும் சக்தியும் மதிப்புக்குரியவை. நான் இத்தருணத்தில் எப்படி இருக்கிறேனோ அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். என் திறமையை சிறப்பாக பயன்படுத்துகிறேன். நான் மிகவும் சிறப்பானவன். நான் எல்லா விதத்திலும் என்னை வளர்த்துக் கொள்கிறேன். எனக்கு தேவையானவற்றை என்னால் பெற முடியும். நான் விரும்பியதை செய்கிறேன். செல்வ வளங்களை வரவேற்று என் வாழ்வில் நிறையச் செய்கிறேன். செல்வ வளங்களை புன்சிரிப்புடன் நான் வரவேற்கிறேன். எல்லாமே என் நன்மைக்காகவே நடைபெறுகிறது. செல்வ வளங்கள் எனக்குள் பிரவாகமாக பெருகுகின்றது. நான் உருவாக்கும் ஒவ்வொன்றும் மதிப்புக்குரியது. என்னை மாற்றிக்கொள்வதன் மூலம் என்னை சுற்றியுள்ள உலகையே நான் மாற்றுகிறேன். நான் எதை செய்தாலும் அதற்கு பெருமை சேர்க்கிறேன். எனக்கு தேவையானவற்றை மிகவும் சுலபமாக உருவாக்குகிறேன். உயர்ந்த நன்மைகளை நான் வசீகரிக்கிறேன். என் வேலையை எல்லோரும் மதிக்கின்றனர். என் திறமையை எல்லோரும் மதிக்கின்றனர். நான் எப்பொழுதும் சிறப்பாக செயல்படுகிறேன். நான் செலவழிக்கும் பணம் சமூகத்திற்கு பல நன்மைகளை செய்கின்றது. அந்த பணம் பல மடங்காக எனக்கு திரும்ப வருகின்றது. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. நான் செலவழிக்கும் பணமும் எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. என்னால் பணத்தை மிகவும் சிறப்பாக கையாள முடியும். பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த எனக்கு தெரியும். என்னிடம் இருக்கும் அனைத்து வளங்களையும் நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த சிறப்பான வாழ்விற்கு நன்றி சொல்கிறேன். நான் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறேன். என்னிடம் எப்பொழுதும் கொடுப்பதற்கு நிறைய இருக்கிறது. பிறருக்கு கொடுக்க கொடுக்க எனக்கு மேலும் மேலும் கிடைக்கிறது. நான் கொடுப்பது எல்லாம் மற்றவர்களை கௌரவிக்கிறது. எனக்கு தாராளமாக கொடுத்துக் கொள்கிறேன். என்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு சிறப்பாக சேவை செய்கிறேன். எனக்குள் தெளிவும் அமைதியும் இருப்பதை உணர்கிறேன். எனக்குள் வளங்களை உணர்கிறேன். எனக்குள் திருப்தியை உணர்கிறேன். நான் மகிழ்ச்சியுடன் சம்பாதிக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் சம்பாதிக்கிறேன். உயர்வான தீர்வுக்கு எனக்கு எப்பொழுதும் வழி கிடைக்கிறது. என் ஆழ்மனத்தின் குரலுக்கு செவி சாய்க்கிறேன். நான் ஜெயிப்பதை விரும்புகிறேன். மற்றவர்களை ஜெயிக்க விடுவதையும் நான் விரும்புகிறேன். மற்றவர்களை ஜெயிக்க உதவும் அதே நேரத்தில் நானும் ஜெயிக்கிறேன். என் வாழ்வு வளம் நிறைந்து இருக்கிறது. என் வளமை என்னை சுற்றி உள்ளவர்கள் வாழ்வையும் வளப்படுத்துகிறது. எல்லோரது வெற்றியும் எனது வெற்றியே.
எல்லோரும் வளமாக வாழ வேண்டும் என நினைக்கிறேன். என்னைச் சுற்றி செல்வ வளம் பெருகுகின்றது. செல்வ வளம் நிறைந்த உலகில் நான் வாழ்கிறேன். என் பணம் என்னை மட்டும் இன்றி மற்றவர்களையும் மகிழ்விக்கின்றது. என் சேமிப்பு மேலும் மேலும் பணத்தை ஒரு காந்தம் போல வசீகரிக்கிறது. பணத்தை தொடும் பொழுது நான் மகிழ்கிறேன். பணத்தை எண்ணுவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பணத்தின் வாசம் எனக்கு மிகவும் பிடிக்கிறது. பொருளாதாரத்தில் முழுமையான சுதந்திரத்துடன் நான் வாழ்கிறேன். என் பணம் முழுவதும் சக்தியூட்டப்பட்டு இருக்கிறது. என் வாழ்வில் மேலும் மேலும் பணத்தை உருவாக்க அது காத்திருக்கிறது. என் பணம் முழுவதும் எனக்கு நிறைந்த சந்தோஷத்தை தருகிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் நிறைந்திருக்கிறது. என் வாழ்வில் பணம் நிறைந்திருப்பதால் அதை பற்றிய கவலை எனக்கு இல்லை. என் வாழ்வில் பணம் நிறைந்திருப்பதால் அதை பற்றிய கவலை எனக்கு இல்லை. என் வாழ்வில் பணம் நிறைந்திருப்பதால் அதை பற்றிய கவலை எனக்கு இல்லை. பணம் ஒரு தெம்பு. பணம் ஒரு சக்தி. பணம் ஒரு ஆசீர்வாதம். ஆம், பணம் ஓர் ஆசீர்வாதம். பணம் எனக்கு திருப்தி தருகிறது. பணம் என் ஆசைகளை நிறைவேற்றுகிறது. அதன் பின் ஆன்மீகத்திலும் என்னை வளரச் செய்கிறது. ஆம், பணம் ஒரு மிகச்சிறந்த ஆசீர்வாதம்தான்.